சரி, வணக்கம். அந்த ஜென் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்துறது ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜெனித். ஒரு 18 ஆண்டுகளாக ரோட்டரி சேவையில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க அவங்க. இப்போ இந்த டோர்னமெண்ட் மூலமாக ஒரு 25 லட்ச ரூபா அவங்க வந்து ரைஸ் பண்ணி அதை இந்த கிட்னி டயாலிசிஸ் அதுக்காக யூஸ் படுத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 டயாலிசிஸ் வந்து இந்த பணத்தை வச்சு அவங்க செய்யணும்னு ஒரு குறிக்கோளாக வச்சுருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூரை தவிர ஒரு நாலு இடங்கள்லேருந்து பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. திருச்சி, சேலம், கரூர், பாண்டிச்சேரி இந்த நாலு இடங்கள்லேருந்து வந்து இந்த டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து நிறைய ஃபண்டை ரைஸ் பண்ணுறாங்க, நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்திருக்காங்க. இந்த டயாலிசிஸ் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 19 டயாலிசிஸ் மிஷின் வந்து இந்த ஜெயின் டயாலிசிஸ் சென்டர் நம்ம ஆர்எஸ்புரத்தில் இருக்குது. அங்கே வந்து ஃப்ரீயாக டயாலிசிஸ் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட இவங்க சேர்ந்து அந்த ரோட்டரியோட பங்களிப்பு நிறையா இருக்குது. அந்த நிறையா மிஷின்ஸ் நாங்கள் ரோட்டரியிலேருந்து கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க கூட சேர்ந்து இந்த ஃப்ரீ டயாலிசிஸ்க்கு இவங்க கொஞ்சம் ஃபண்டிங் பண்ணி ஒரு 1000 டயாலிசிஸ் இந்த நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயரில் இவங்க அச்சீவ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இதோட மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அவங்க யோசிக்கிறது என்னன்னா ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அந்த மாதிரி ஒரு 20-25 பேருக்கு அடுத்த வருஷம் அது செய்யணுங்கிறது அவங்க ஒரு குறிக்கோளாக வச்சுருக்காங்க. ஸோ மென்மேலும் இவங்க வந்து நிறையா சேவை செய்யணுங்கிறது எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் அட்வொகேட் சுந்தரவடிவேல் சார் அவரோட விருப்பம். அண்ட் இன்கமிங் கவர்னர் மாருதி அவரும் இருக்காரு. ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து வருஷா வருஷம் இவங்க மேம்படுத்தி நிறையா பேருக்கு கோயம்புத்தூர்ல இது உபயோகமாக இருக்கணுங்கிறது தான்.
ரோட்டரி எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்துல அவர்கள் உன்னதமான நிலைக்கு கொண்டு போவாங்கன்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட் ஈவெண்ட் நம்ம செல்லா ராகவேந்திரன் சொன்ன மாதிரி 25 லட்ச ரூபா பணத்தை வந்துட்டு ரொம்ப அழகா பண்ணிட்டாங்க. இந்த 25 லட்ச ரூபா பல கோடி ரூபாவா பண்ணணும். பல கோடிகளை வந்துட்டு இந்த ஜெயின் டயாலிசிஸ் சென்டர் நடத்தக்கூடிய இந்த டயாலிசிஸ்க்கு ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜெனித்தோடைய முயற்சியினால ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு வியப்பு தான். ரோட்டரி எதை நினைச்சாலும் சாதிக்க முடியுதே அப்படின்றது தான். ரோட்டரி எதை நினைத்தாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்று நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய ஆசை என்னவென்றால், இது வந்து ஒரு நெப்ராலஜி யூனிட்டாக மாற வேண்டும். கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், மற்றபடி எல்லா விதமான ஹாஸ்பிட்டல் எய்டும் தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்து நல்ல சேவைகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜெனித், ஜெயின் dialysis centre இணைஞ்சு செயல்பட்டு காரியங்களை செயல்படுத்துவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
மாருதி, 2627உடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்.
Zenith club வந்து நம்ம ரோட்டரி மாவட்டத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு கிளப்பு. நம்ம கோவை நகரத்தில் மட்டும் 50 கிளப் இருக்குது. இது வரைக்கும் ஜெனித் பண்ண ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தான் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க ஒரு சோஷியல் ஃபாரஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணாங்க மேட்டுப்பாளையம் ரோட்டில். அது கிட்டத்தட்ட 1 லட்சம் மரங்களை நட்டு ஒரு சாதனை புரிஞ்ச ஒரு கிளப் இது. ஸோ இந்த ஈவெண்ட்டை நடத்துறது வந்து அவங்க எடுத்து முதல்ல இந்த தகவல் தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு இது மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையுங்கிறது எனக்கு முதல்லயே தெரியும். இப்போ தெல்லா சார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நாலஞ்சு டவுன்லேருந்து வெளியூர்லேருந்து வந்து இங்கே பங்கேற்றுட்டு இருக்காங்க. ரோட்டரியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஃபெலோஷிப் அப்படிங்கிறது தான் ஒரு பேஸ். அதாவது ஒரு நட்பும் அது நட்புனால வந்து ஏற்படக்கூடிய உறவும் இதை வச்சு தான் ரோட்டரியே வளர்ந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது ஒரு கிரிக்கெட்டுங்கிற ஒரு ஈவெண்ட்டு எல்லாரும் நடத்துகிறாங்க. கிரிக்கெட் ஈவெண்ட்டு இது சோஷியல் காசுக்கு நடத்தி பல்வேறு டவுன்லேருந்து டீமை பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாமே ரோட்டரி டீம் தான் வச்சு இன்றைக்கி வந்து ஒரு வெற்றிகரமாக இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக அவங்க வசூல் பண்ணிட்டு இருக்காங்க, ஆயிருக்கு. இந்த 1000 பேஷண்ட்ஸுங்கிறதுக்கு இவங்க எல்லாத்துக்கும் தெரியும், டயாலிசிஸ்னால வந்து ஒரு குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டதுன்னா கிட்னி எவ்வளோ செலவாகுங்கிறது. 1000 பேர்த்துக்கு இன்றைக்கி அவங்க இலவசமாக பண்ணுறாங்க. இது மென்மேலும் கண்டிப்பாக வளரும். அடுத்த ஆண்டுக்கு இப்போ எப்படி என்ன திட்டம் பண்ண போகிறாங்க, இந்த எவ்வளோ நிதி வசூல் பண்ண போகிறாங்கிற பிளானிங் இப்போ ஆரம்பித்து தொடர்ந்து ஆரம்பிச்சுட்டாங்க பண்ணுறதுக்கு. ஸ்பான்சர் பண்ணவங்களும் அடுத்த வருஷம் தொடர்ந்து பண்ணுறதாக உறுதிமொழி அளிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட்டு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டாக அது கண்டிப்பாக வரும். அண்டு இந்த 1000 பேருங்கிறதையும் அவங்க அதிகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கும் அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிளப்புடைய இந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையணும். அது எல்லாத்துடைய ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் தேவை. ப்ரெஸ்ஸுடைய பங்கேற்பு மிக மிக முக்கியம். அதே மாதிரி பப்ளிக் இமேஜுக்காக இவங்க நிறைய செலவு பண்ணியிருக்காங்க பிராண்டிங் ஆஃப் ரோட்டரிக்கு. So good luck to Rotary Zenith. Thank you.